Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். Jeremiah chapter thirty one verse sixteen. உன் கிரியைக்கு பலனுண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். There is a reward for your work, declares the Lord. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் கடினமாக நீங்க உழைக்கிறீங்க, ஆனாலும் அதற்கு பலனில்லையே நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்க. கர்த்தாவே, நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் நல்லா வேதம் வாசிக்கிறேன், ஆனாலும் ஏன் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது? நான் உண்மையாக தானே இருக்கிறேன், ஏன் இப்படி ஒரு காரியங்கள் நடக்குதுன்னு சொல்லி நீங்க ஒரு குழப்பத்தோட இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு பலன் அளிப்பார். நீங்க எவ்வளவு தூரம் நீங்க உண்மையாக இருக்கிறீங்களோ, எவ்வளவு தூரம் நீங்க வேத வசனங்களின்படி நீங்க வாழ்றீங்களோ, எவ்வளவு தூரம் நீங்க கர்த்தரே நீங்க சார்ந்திருக்கிறீங்களோ, கர்த்தர் நிச்சயம் அதற்கான பலனை தருவார். இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்துல அவங்க நிறைய காரியங்கள் கர்த்தருக்காக செய்யறாங்க, ஆனாலும் ஆத்துமாக்கள் அறுவடை கம்மியா இருக்கிறதுனால சோர்ந்து போயிடுறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைக்கு பலன் உண்டு. நீ எனக்காக நீ எவ்வளோ காரியங்கள் நீ சாக்ரிஃபைஸ் பண்ணி நீ இவ்வளோ காரியங்கள் நீ செய்யற, நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஊழிய காரியங்களையும் கர்த்தர் அதற்கு பலன் அளிப்பார். கர்த்தர் உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க என்னென்ன காரியங்களை உண்மையாக இருந்து கர்த்தர்கிட்ட கேட்டு கீழ்ப்படிந்து செய்கிறீங்களோ எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் என்ன செய்வார்? பலன் அளிப்பார். நீங்க படிக்கின்ற காரியங்களை கடினமாக நீங்க படிக்கலாம், நீங்க வேலை பார்க்கிற இடங்கள்ல நீங்க கடினமாக நீங்க உழைக்கலாம், எல்லாமே இருந்தாலும் நீங்க கர்த்தரே நீங்க சார்ந்திருக்கிறீங்க. வாரம் வாரம் நீங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிறீங்க. நீங்க கர்த்தர் மேல் விசுவாசத்தோட நீங்க இருக்கிறதுனால, அவர் மேல நம்பிக்கையோட இருக்கிறதுனால கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அதனால நான் செய்கிறதுக்கு பலன் இப்போ கிடைக்கலேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயம் பலன் அளிப்பார், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார். நீங்க தொடர்ந்து விசுவாசத்தோட ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள் ஆண்டவரே சப்பா சோர்ந்து போய் இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க தகப்பனே சப்பா. ஆண்டவரே, நீங்க தகப்பனே அவங்க என்னென்ன காரியங்கள்லாம் தகப்பனே சப்பா கடினமாக உழைக்கிறாங்களோ, நீங்க தகப்பனே சப்பா அதற்கான ஆண்டவரே சப்பா பலனை நீங்க கொடுங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை உயர்த்துங்க, நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். நீங்க கேட்கிறதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a wonderful day.